ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நம்மளுடைய டெய்லி வேலைகளை ரொம்ப ரொம்ப எளிமையாக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான tips and tricks தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சில சமயம் நம்ம வீடுங்களில் கரண்ட் இல்லைனாலோ அல்லது கரண்ட் செலவை மிச்சப்படுத்தணும் அப்படின்னாலோ நான் சொல்கிற மெத்தடில் அயன் பண்ணி பாருங்கள். நீங்கள் அயன் பண்ண வேண்டிய ஷர்ட்டோ அல்லது பேண்ட்டோ இந்த மாதிரி நீட்டாக ஃபஸ்ட்டு மடிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் உள்ள தலையணை கடியிலையோ அல்லது பெட்டு கடியிலையோ இந்த மாதிரி வச்சுட்டு மேலே தலகாணியை தூக்கி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வச்சுருக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக அயன் ஆயிரும். இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி ஒரு பேண்ட் மடித்து வச்சுருக்கேன். ஸோ இது எந்த அளவுக்கு சுருக்கமே இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணி வந்துருச்சுன்னு பாருங்கள். கஷ்டமே படாமல் கரண்ட்டே செலவழிக்காமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அயன் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் தேங்காய் உடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உடைச்சிடலாம். அதுக்கு தேங்காயோட இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போதும். ஸோ ரப்பர் பேண்டை தேங்காயில் இந்த மாதிரி பாதியாக மாட்டி விட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு அல்லது மூணு ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் மாட்டிக்கிடலாம். ஸோ எந்த இடத்துல நீங்கள் உடைக்கணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் உடைக்கிற கம்பி வச்சு அந்த ரப்பர் பேண்ட் மேலே லைட்டாக இந்த மாதிரி தட்டினீங்கனாலே போதும். ஸோ ரொம்ப ஹெவியாக நீங்கள் எஃபோர்ட் போட்டு தட்டணும்னு வேண்டியதில்லை, லைட்டாக தட்டினாலே போதும். ஸோ அந்த ரப்பர் பேண்டில் உள்ள ப்ரெஷர் காரணமாக ரொம்ப ஈஸியாக தேங்காய் உடஞ்சிரும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தட் தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் தேங்காய் ஓட்டிலேருந்து சில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கு தேங்காய் உடைச்ச உடனேயும் இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தீங்கனாலே போதும். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துடும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இந்த மாதிரி கீரல் போட்டுகிட்டே வந்தீங்கனாலே போதும், ஈஸியாக அதிலிருந்து வந்துடும். ஸோ நீங்கள் பெரிய சில்லாக எடுக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லாக எடுக்கும்போது உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக டீ போடும்போது எவ்வளோ தான் கொதிக்க வச்சாலும் உங்களுக்கு நிறமே வரலை அப்படின்னா இந்த ஒரு சிம்பிள் டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில தேயிலைகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் தேயிலை போட்டு கொதிக்க வச்சாலும் நிறமே இல்லாமல் ப்ளெயினாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம நிறைய தேயிலை போட்டு கொதிக்க வச்சாலும் டீயோட டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது.
அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஒரு சிம்பிள் டிப் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டீ தூளோட ஒரே ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம், நீங்கள் கம்மியான குவான்டிட்டி சேர்த்தாலே போதும். ஒரு இரநூறு கிராம் டீ தூளுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்தா கூட போதும். ஸோ சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதனால் டீயில் காஃபி ஸ்மெல் கொஞ்சமும் வராது. நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டால் கூட டீயோட நிறம் நல்லா கிடைக்கும். பாருங்கள், டீயோட கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இது மாதிரியான டேட்ஸ் பாக்ஸ் அல்லது ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் அதை கீழே போட்டுறாதீங்க. ஸோ கண்டிப்பாக மருந்து பாட்டில்கள்லாம் நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். இதெல்லாம் அங்கங்கே போட்டு வச்சுருப்போம். இதுக்காக தனியாக ஒரு ஆர்கனைசர் வாங்காமல் இதுலேயே இந்த மருந்து பாட்டில்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறலாம். ஸோ உங்களுக்கு இடத்தையும் அடைக்காமல் ஒரே இடத்துலையே இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக குழந்தைங்களுக்கோ அல்லது நமக்கோ நெயில் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நெகம் அங்கங்கே தெரிச்சிட்ருக்கோம். சப்போஸ் கவனக்குறைவாக அதை நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டால் கூட அதை நம்ம சாப்பாட்டிலலாம் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இனிமேல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நெயில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நெயில் கட்டரை சுற்றி இந்த மாதிரி செல்லோ டேப் ஒட்டி வச்சுருங்க. இப்போ நீங்கள் நெகம் வெட்டும்போது நெகமெல்லாம் அங்கங்கே தெரிக்காமல் உள்ளேயே செல்லோ டேப்பில் ஒட்டிரும். ஸோ கீழே பாருங்கள், ஒரு நெகம் கூட விழுகலை. ஸோ எல்லா நெகமுமே இந்த செல்லோ டேப்பில் தான் ஒட்டியிருக்கு. இது நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே மடித்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். ஸோ குழந்தைங்களுக்குலாம் நெயில் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அடுத்ததாக நம்ம நிறைய பேர் மிக்சியை kitchen கவுண்டர் டாப் மேலே தான் வச்சுருப்போம். மிக்சி மிக்சியோட வயர் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காது. ஸோ kitchen இல் ஒரு மாதிரி கசகசன இடத்த அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்காமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வயரை நல்லா மடித்து விட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் மாட்டி விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு ஸ்விட்ச் போர்டுக்கு எந்த லென்த்துக்கு வேணுமோ அந்த லென்த்துக்கு நீங்கள் ரப்பர் பேண்ட் மாட்டி விட்டுட்டிங்கன்னா அது ரொம்ப அது ரொம்ப இடத்த அடைக்காமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி சுடுதண்ணி போடுறதுக்கு கெட்டில் வச்சுருப்போம். ஸோ இதில் சுடுதண்ணி மட்டும்தான் போட்டிருப்போம். இருந்தாலுமே உள்ளே பார்த்தீங்கன்னா இது போல் கரை பிடிச்சிருக்கும். இந்த கரையை போக்குறதுக்கு இதுக்கு ஈஸியான ஒரு வழி இருக்குது. அதுக்கு கெட்டிலில் ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் பாதி லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சிட்டு அந்த லெமனோட தோலையுமே அதில் சேர்த்துருங்க. இப்போ கெட்டில் ஆன் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சு ஆஃப் ஆயிருச்சு.
இப்போ அதை எடுத்து நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நல்லா அலசி விட்டுட்டிங்கனாலே போதும், அந்த கரையெல்லாம் போயிடும். ஸோ நம்ம கை வச்சு தேய்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி சும்மா அலசி விட்டாலே அந்த கரையெல்லாம் போய் பாருங்கள் நல்லா பளபளன்னு ஆயிரும். ஸோ இது போல் கெட்டில் கரை படியும் போதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறலாம். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக bread halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேண்டிய அளவு உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்து அதில் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். இதோடைய பிரெட் துண்டுகளை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக ஃப்ரை பண்ணணும். பிரெட் கொஞ்சம் கரிஞ்சிட்டா கூட bread halwa டேஸ்ட் கம்மியாயிரும். ஸோ கரியாமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ப்ரெட்டெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த சுகர் சிரப்லாம் பிரெட் நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு நல்ல காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட லாஸ்ட்டாக மில்க் மைடு சேர்த்துக்கலாம். ஸோ மில்க் மைட் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்காம கூட இருக்கலாம். பட் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. அண்ட் நம்ம முதலையே ஃப்ரை பண்ண நட்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான bread halwa. இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அண்ட் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.